கொங்கு மண்டலத்தில் இந்த மக்களுக்கு பெருமை, நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் திருப்பூர் நகரிலே பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நொய்யல் ஆறு என்று சொன்னாலே நோய்களை காக்கும் ஆறு ஒரு காலத்தில். இன்று இதே நொய்யல் ஆறு, இதில் இறங்கினால் உலகத்தில் உள்ள அத்துணை நோய்களும் உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு இந்த ஆற்றை நாசமாக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக ஆட்சி, கடந்த காலத்தில் இந்த அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த திமுக நம்முடைய நீர்நிலைகளை நாசப்படுத்தி நீர் மேலாண்மை என்றால் என்னவென்று தெரியாத நிலையிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கின்றோம். நொய்யலாறு நான் சொன்னது போன்று நோய்களை தீர்க்கும் ஆறு ஒரு காலத்தில். வெள்ளையங்கிரி மலையிலே கோயம்புத்தூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் மேற்கில் வெள்ளையங்கிரி மலையிலே தொடங்கி அந்த மலையிலே அதிக மூலிகை இருக்கின்ற காரணத்தால் அந்த மூலிகை நீர் வந்து அதில் நீங்கள் குளித்தால் உங்களுடைய நோய்கள் எல்லாம் தீரும் என்று அந்த காலத்திலே உண்மையான ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கின்ற சூழல், இந்த நொய்யல் ஆறு காவிரி ஆற்றின் ஒரு கிளை, பவானி, நொய்யல், அமராவதி இந்த மூன்று பெரிய கிளைகள் காவிரியின் கிளைகள். அதில் நொய்யல் ஆறு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வெள்ளையங்கிரி மலையிலிருந்து தொடங்கி கரூர் மாவட்டத்தில் நொய்யல் என்ற கிராமத்திலே காவிரியில் கலக்கிறது. இந்த நூத்தி எண்பது கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் நான்கு மாவட்டத்திலே வழியாக சென்று காவிரியில் கலக்கிறது. இந்த நூத்தி எண்பது கிலோமீட்டர் பயணத்திலே முதல் இருபது கிலோமீட்டர் பழைய காலத்தில் இருக்கின்ற அதற்கேற்ப இருக்கின்ற தண்ணீர் ஓரளவுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் என்று கோவை உள்ள கோயம்புத்தூர் நகரில் உள்ள வருகிறதோ அப்பொழுதிலிருந்து இந்த நொய்யல் ஆறு நாசமாகி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல். கோயம்புத்தூரில் உள்ள அங்க இருக்கின்ற செங்கல் சூளை கழிவு, மனித கழிவு, திடக்கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை கழிவு, அதன் பிறகு திருப்பூருக்கு முன்பே திருப்பூருக்கு பின்னே இருக்கின்ற சாயப்பட்டறை கழிவுகள், இந்த பகுதியில கிட்டத்தட்ட முப்பதாயிரம் சாய பட்டறைகள் இருக்கிறது, சலவை பட்டறைகள் இருக்கிறது. இதிலிருந்து ஒரு நாளைக்கு ஒன்பது கோடி லிட்டர் தண்ணீர், கழிவு நீர், சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் இந்த நொய்யலில் கலக்கப்படுகிறது. ஒன்பது கோடி லிட்டர் கழிவு நீர், சாய கழிவு நீர். இது இல்லாமல் பதினெட்டு சுத்தி சாய சுத்திகரிக்கப்படுகின்ற ஆலைகள் சரியான முறையில இயங்க இயங்காத காரணத்தால் அவர்கள் மழை காலத்திலே அப்படியே நீரை சுத்திகரிக்கப்படாமல் இந்த நொய்யலில் கலக்கின்றார்கள். இப்படி நல்ல ஒரு ஆறு, தூய்மையான ஒரு ஆறை சாக்கடையாக என்று மாற்றி அமைத்த இந்த திமுக, நிச்சயமாக இதை மக்கள் இதை சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு நீ நினைச்சு பாருங்க, திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியில அமர்ந்தார்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் மாறி மாறி ஆட்சி செய்து வருகிறார்கள். இவர்கள் என்னைக்கு தமிழ்நாட்டு ஆட்சி செய்ய தொடங்கினார்களோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஆறும் நாசமாகி கொண்டிருக்கிறது. சென்னையில கூவம் ஆறு, இவர்கள் ஆட்சி செய்த தொடங்கிய காலத்திலே கூவத்திலிருந்து தண்ணீரை எடுத்து கோவிலில் பூஜை செய்தார்கள். சென்னையில கூவத்தில் இருந்த தண்ணீர் மக்கள் குடித்தார்கள், குளித்தார்கள். ஆனால் இன்னைக்கு கூவம் என்றால் சாக்கடையாக மாறியிருக்கிறது. சென்னையில அடையாறு ஆறு இன்னைக்கு அடையார் சாக்கடையாக மாறி இருக்கிறது. இங்கே நொய்யல் ஆறு நொய்யல் சாக்கடையாக மாறி இருக்கிறது. வைகை ஆறு வைகை சாக்கடையாக மாறி இருக்கிறது. தாமிரபரணி ஆறு தாமிரபரணி சாக்கடையாக மாறி இருக்கிறது. ஆக ஒரு மாநிலத்தினுடைய இயற்கை வளம் அவருடைய ஆறுகள். இந்த ஆறுகளை கூட இதை இந்த நல்ல நல்லபடியாக வைத்துக் கொள்ள முடியாத ஒரு ஆட்சி, இதற்கு ஏற்ற திட்டங்களை வகுத்து இந்த ஆறுகளை காப்பாற்ற முடியாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தது வாக்குறுதி நூத்தி மூணாவது வாக்குறுதி, ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் நூற்றி மூன்றாவது வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நொய்யல் ஆற்றையும் பவானி ஆற்றையும் அமராவதி ஆற்றையும் சரி சீர் செய்து அதை உடனடியாக சீர் செய்வோம், சரி செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். நாலரை ஆண்டு காலத்திலே ஒரு துரும்பை கூட புள்ளி போடல. பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க எத்தனையோ நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் செய்தோம், கருத்தரங்குகளை நாங்கள் வகுத்தோம். இந்த நொய்யலாற்றை பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்றால், ஏன்னா இந்த நொய்யலாறு கொங்கு நாடு மக்களுக்கு பெருமை. இது இந்த நொய்யலாற்றினால கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் பாசனம் செய்கின்றது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் அளவு இந்த வாட்டர் பேசின் இது.
எப்பேற்பட்ட தண்ணி ஒரு காலத்துல. ஆனா இன்னைக்கு சாக்கடை, இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, திருப்பூர் மாநகரத்தினுடைய கழிவு, மனித கழிவு, திடக்கழிவு அப்படியே சுத்திகரிக்காமல் அப்படியே நொய்யலாத்துல கலக்கிறது. இன்னைக்கு நானும் பார்த்தேன், நீங்களும் பார்த்தீங்க, ஊடக நண்பர்களும் பார்த்தீங்க. இதே போன்று ஒரு இடத்துல மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு இடத்துல இதே நிலைதான் இருக்கிறது. ஒரு ஆறு எப்படிப்பட்ட ஆற்றை, அது ஆறு என்பால் நமக்கு தாய்க்கு சமம். அந்த ஆற்றை பாதுகாக்க வேண்டும், வருகின்ற தலைமுறைகளுக்கு நல்ல ஆற்றை கொடுக்க வேண்டும். இந்த ஆற்றை கூட பாதுகாக்க துப்பில்லாத ஒரு ஆட்சி. இன்னும் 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 கீழே போனீங்கன்னா ஒரத்துப்பாளையம் ஒரத்துப்பாளையம் அணை ஒண்ணு இருக்கு, தடுப்பணை இருக்கு. பொதுவா விவசாயிகள் என்ன கேட்பாங்க, அணையிலிருந்து எங்களுக்கு தண்ணி திறந்து விடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உலகத்திலேயே முதல் முறையாக ஒரத்துப்பள்ளம் அணைக்கு கீழே உள்ள விவசாயிகள் தயவு செய்து அணையை திறக்காதீங்க என்று தொடர்ந்து போராடி வருகிறார்கள். காரணம், அந்த ஒரத்து பள்ளம் அந்த அணையில அவ்வளோ கழிவு, சாய கழிவு, திடக்கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை கழிவு, கோழி இறைச்சி கழிவு, இப்படி அத்துணை கழிவுகளும் அந்த ஒரத்து பள்ளம் தடுப்பணையில தேங்கி நிற்கும். இப்ப மழை வந்துடுச்சு, மழையில இப்ப அடிச்சுட்டு போயிடும், அவ்வளவுதான். ஆனால் மழை இல்லாத காலத்துல, அதாவது நம்ம குடிக்கிற தண்ணியில டிடிஎஸ்னா டோட்டல் டிசால்வ் சால்ட்ஸ் சொல்றது. நம்ம குடிக்கிற தண்ணியில நூறுல இருந்து முன்னூறு வரைக்கும் டிடிஎஸ் இருக்கலாம். நம்ம பயன் குளிக்கிறதுக்கோ மற்ற பயன்படுத்த விவசாயத்துக்கு பயன்படுத்த வீட்டுக்கு பயன்படுத்த தண்ணியெல்லாம் ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் இருக்கலாம். ஆனா ஒரத்துப்பாளையம் பாப்பாளையம் டேம்ல இருக்கிற அங்க இருக்கின்ற டிடிஎஸ் எவ்வளவு தெரியுமா? இருபதாயிரம் இருபதாயிரம் டிடிஎஸ் இருக்கு. அவ்வளோ மோசமா இருக்கு. அதை குடிச்சா என்ன ஆகும்? கால்நடைகள் குடிச்சாலும் போயிடும், விவசாயம் பண்ண முடியாது. இந்த தண்ணி தான், இந்த நொய்யலாறு தண்ணி தான் காவிரியில கலக்குது. காவிரியில கலந்து திருச்சி மூலமா கரூர் வழியாக, திருச்சி வழியாக, அந்த அணைக்கட்டு அந்த இதுல கல்லணை வழியாக, இல்ல கொள்ளிடம் வழியாக இன்னும் அங்க போயிட்டு வீராண ஏரிக்கு போகுது. அந்த வீராண ஏரி தண்ணி தான் சென்னையில இருக்கிற நாங்க குடிக்கிறோம்.